உள்ள போய் பாருங்க, பையன் இருக்கிறான். கல்யாணம் பண்ணி அவன் பொண்டாட்டி செத்துச்சு.
காலை ஆப்ரேஷன் பண்ணது சார்.
இன்னமும் நாங்கள் வீட்டில் படுக்கல.
உங்களை மாதிரி மக்கள் தான் ஆத்தூர்ல இருந்து வந்திருக்கோம். வீடே உங்களுக்கு தானே?
4 பொம்பளை பசங்க வச்சுக்கிறாங்க. இவங்க அம்மா.
ஒரு தார்பா எடுத்துக்கோங்க. இதுல அரிசி இருக்கு, ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கு, பன் இருக்கு,
பெட்ஷீட் இருக்குது, பத்திரமா இருந்துக்கா.
இந்த பக்கம் ஒரு ரெண்டு போடுங்க, அந்த பக்கம் ஒரு ரெண்டு போடுங்க. உள்ளேயே ஈரமா இருக்கு, எப்படி தூங்குவீங்க?
ரோட்டு மேலே போய்.
அப்ப சாப்பாட்டுக்கெல்லாம் லைட்லாம் இருக்கா உங்களுக்கு?
சாப்பாடு போட்டாங்க. இல்லை,
லைட் கூட இல்லை.
ஃபுல்லாவே உள்ள போயிடுச்சு. அந்த கதவை சாத்தி கொடுத்தாலும் கொஞ்சம் பொருள் தங்கிச்சு. மாரியம்மன் கோயிலுக்கு.
ஓ, வீட்லயே இல்ல, அங்க கோவில்ல தான் தங்கியிருந்தீங்களா?
4 நாள் இருந்தோம். இன்னமும் நாங்க வீட்டுல படுக்கல, கல்லு மூட்டி தான் ஆக்குறோம்.
எங்களால முடிஞ்சது நாங்க வந்து பெட்ஷீட்டு, ஒரு பாய், அரிசி, பிஸ்கெட்டு, பன்னு எல்லாம் கொடுத்துறோம், வாங்கிக்கோங்க. எங்களால என்ன முடிஞ்சதோ.
இல்லை, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தோம். ஆத்தூர்லேருந்து வந்து எங்களுக்கு தார் பாய், படுக்க பாய், சாப்பாட்டுக்கு அரிசி எல்லாம் கொடுத்தாங்க.
உள்ள போய் பாருங்க, உள்ள போய் பாருங்க. பையன் இருக்கிறான். கல்யாணம் பண்ணி அவன் பொண்டாட்டி செத்துச்சு.
ஐயோ.
ஆமாம், நான் அதோட வச்சுட்டு இருக்கிறேன்.
பாட்டிக்கு அரிசி அதெல்லாம்
தரேன் வாங்க. அரிசி, பிரெட்டு, பன்னு எல்லாம் இருக்கு.
பெட்ஷீட்லாம் வச்சிருக்கீங்களா படுத்துக்க? பெட்ஷீட்டும் இல்லையா?
சரி, எடுத்துல கொஞ்சம் போடும்.
ஐயாப்பா.
நீங்க கொடுங்கம்மா, நீங்க கொடுத்தீங்கன்னா ஓகே. சரி, வாங்கிக்கோங்க.
அம்மா பிடிச்சிங்க, அரிசி எல்லாமே இருக்கு, சாப்பிடுங்க.
பாட்டி ஏதோ எங்களால முடிஞ்சது.
அவன் பாட்டி இல்லடா, ரெண்டு மூடி வெள்ளம்.
நாங்க ஏதோ எங்களால முடிஞ்சது தரோம். உங்களை மாதிரி மக்கள் தான் ஆத்தூர்ல இருந்து வந்திருக்கோம், சேலம் ஆத்தூர்ல.
பேக் எல்லாம் பென்சில் எல்லாம் கொடுத்தாங்க. உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
ஆப்ரேஷன் பண்ணது சார்.
அவன் பிறவியாதான்.
ஸ்கூல்லாம் தண்ணி போயிட்டு அதுக்கப்புறம் இந்த அண்ணன்லாம் வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு புக்கு, பென்சில், பேனா எல்லாம் கொடுத்தாங்க.
தமிழம்மாவுக்கு நன்றி.
ஆத்தூர் இளைஞரணி, ஆத்தூர் 2.0 இரு குழுக்களும் சேர்ந்து எல்லாத்தையும் கொடுத்தாங்க கொண்டு வந்து.
மெயினாக லாஸ்ட் வரைக்கும் எங்க கூட பெரிய சப்போர்ட்டிவாக இருந்த ஹேமலதா மேம்க்கு வந்து ரொம்ப thanks.
ரொம்ப நன்றிம்மா, ஆத்தூர் மக்களுக்கு ரொம்ப நன்றி.
நீங்கள் எல்லாம் இன்வைட் பண்ணதுனால தான் போஸ்ட் போட்டு இங்கே இந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத வெளியே தெரியப்படுத்துனால தான் நாங்கள் பார்த்து வந்தோம் ப்ரோ. விழுப்புரம் சிட்டி பேஜுக்கும் விழுப்புரம் ஸ்மார்ட் சிட்டிக்கும் ரொம்ப thanks bro. அண்ணன் தான் பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தார்.
நன்றி, ரொம்ப நன்றி. டீம் எல்லாருக்குமே ரொம்ப thanks.
ரொம்ப பெருமையாக இருக்குது ப்ரோ. சீரியஸாக எல்லா பேஜும் இவ்வளோ ஒற்றுமையாக இருக்கீங்களே, அதை பார்க்கும்போது லைட்டாக பொறாமையாக தான் இருக்குது. நல்லா பண்ணுறீங்க ப்ரோ, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நிறைய களத்தில் இறங்கி இறங்கி நிறைய வேலை செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய இன்ஃப்ளூயன்சரை வெளியே இருந்து இன்வைட் பண்ணுறது, மற்ற ஆக்டர் லெவல்ல இருந்து எல்லாரையும் கூப்பிட்டு வெல்ஃபேர்லாம் கொடுக்கறது மக்களுக்கு. நான் நல்லா பண்ணுறீங்க ப்ரோ, வாழ்த்துக்கள் ப்ரோ எல்லாருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த போஸ்ட் எங்கே பார்த்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி நியூஸ் அதெல்லாம் பார்க்கும்போது தெரியும் விழுப்புரம்ல இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது அப்படின்றது. பார்த்த உடனே சரி இந்த மாதிரி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோக்கு தான் ஃபோன் பண்ணி ஃபர்ஸ்ட் கேட்டேன். கேட்ட உடனே அப்போ இருந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து எல்லாத்தையும் பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய thanks. Thanks வேறு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. இனிமே வந்த எல்லாருக்கும் பயங்கரமான நன்றிகள். இந்த மாதிரி பண்ணுறோன்னு சொன்னோடனே ஆத்தூரில் இருக்க எல்லா நல்ல உள்ளங்களும் வாரி வழங்கி அவங்கவுங்களால என்ன முடியுமோ அந்த மாதிரி பொருளாக செம்ம சப்போர்ட் பண்ணாங்க.
ஆத்தூர் மக்களுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி தான் சொல்லணும். ஏன்னா கேட்ட உடனே ஓகே மணி என்ன வேணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் எல்லாருமே கேட்டாங்க. எதிர்பார்த்ததை விட அதிகமாக தான் எல்லாருமே கொடுத்தாங்க.
பேரை சொன்னால் வந்து விட்டு போயிடும் அப்படின்றதுனால
விட்டு போயிடுன்றதுனால யார் பேரையும் மென்ஷன் பண்ண முடியல. தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.
ஆத்தூர் மக்களுக்கு நன்றி.